ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ரொம்ப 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 எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு சின்ன சின்ன டிஸ்டர்பாக இருக்கும் தான், ஏன்னா நான் வீட்டில் இல்லை, கடையில் உக்காந்துட்ருக்கிறேன். ஸோ பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் அது இதுதான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஸோ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று என்னோடய பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், அப்புறமா வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. விஷ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அது மனசார வர்றது தான் இவங்களுக்கு நம்ம விஷ் பண்ணோம் அப்படின்றது. ஸோ ஒவ்வொரு வாயால் நம்ம விஷ் வாங்குறதுக்கு அது ரொம்ப கஷ்டம் தான். கண்டிப்பாக அத்தனை பேர் நமக்கு விஷ் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ இதே போல் என் வீடியோ கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. எங்கள் வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா பர்த்டேலாம் யாருமே வந்து கொண்டாடினதே கிடையாது. ஸோ நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் பர்த்டேலாம் கொண்டாடினது கிடையாது. ஏன்னா அப்பாவுக்கு பிடிக்காது. ஸோ பர்த்டே ஏன் கொண்டாடணும், நீங்கள் நான் இங்கிலீஷ்காரங்களா, நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு அப்படிலாம் கேட்பாரு. இன்னொன்று சொல்லப்போனால் எங்கள் அம்மாவுக்கு எங்களோட பர்த்டே டேட்டே தெரியாது. எப்போ பிறந்தோம் ஏது பிறந்தோன்றது அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது டேட்டே. அப்போ எங்கள் எங்களுக்கு சரி நாங்களாக வந்து இந்த நாளைக்கு நம்ம வந்து ஒரு புது ட்ரெஸ் போடணும் அப்படிலாம் நாங்கள் நினைப்போம். அது கூட அவருக்கு பிடிக்காது. வருஷம்னு வரும்போது ஸோ அந்தமாரி டைமில் மட்டும் போட்டால் ஓகே அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அவங்கவுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு குழந்தைங்களாயிடுச்சுன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சொல்கிறதுக்கு அப்பாவும் இல்லை நமக்கு. அதனால் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிஞ்சது. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு பர்த்டே வந்தாலே எனக்கு விவாக்கு சண்டை ஆயிரும். சின்ன சின்னதாக எதனா ஒரு சண்டை ஆயிரும். நானும் கோச்சிப்பேன், பேசவே மாட்டேன். அவரும் எதனா வாங்கி தரேன் எதனா வாங்கி தரேன் கேக் வெட்டலாம் அப்படி இப்படின்னு வர வானாவே வானா சொல்வேன். எனக்கு வந்து ஒரு டைம் வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கேக் மட்டும் சும்மா வெட்டி இருக்கிறாரு எடுத்துகிட்டு வந்து. ஆனால் இந்த வருஷம்தான் எனக்கு வந்து அவர் செலிப்ரேட் பண்ணது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தம்பி, அப்புறமா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க, ஸோ விவாவோ விவா அவங்க விவாவோட அண்ணன், ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பர்த்டே வந்து கொண்டாடினாங்க. ஸோ மணி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ இப்போது ஒரு ஒரு வீடியோவில் கூட வந்திருக்கிறாரு. அவர் எனக்கு ரொம்ப ச பெரிய சர்ப்ரைஸாக ஒன்று பண்ணிட்டாருங்க. எனக்கு வேண்டான்னு நினைக்கிற அளவுக்கு வந்து நானே சொல்லிட்டேன், உங்களுக்கு வேண்டாம், இது ஏன் இந்த அளவுக்கு எனக்கு பண்ணீங்க, எனக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு வீ முன் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு வீவா கூட்டிகிட்டு போய் ஒரு கிஃப்ட்டு ஒன்று வாங்கி கொடுத்துட்டார். அது நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லிட்டேன் நான். அது என்னோடய முகத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். நான் அது என்ன கிஃப்ட்டுன்னு நான் பேர் சொல்ல விரும்பலை, நீங்களே கண்டுபிடிச்சி போடணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல மாட்டேன்றேன். வாங்கி கொடுத்தாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா கேக் வெட்டி ஸோ எப்படி சொல்கிறதுனே தெரில. எனக்கு ஒரு கூச்சமாக தான் இருந்தது, இந்த வயசுக்கு நான் பர்த்டே கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. வேண்டாண்ணா வேண்டாம் செய்யாதே வேண்டான்னு சொன்னால் கூட கேட்கல, பரவாயில்ல இருக்கட்டும். அப்புறம் என்னோடய ஃபேமிலி என் பசங்க எல்லாம் செம்ம என்ஜாய் பண்ணோம். ஸோ ஹோம் தேட்டரில் பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு ரொம்பவே அழகாக போயிடுச்சு. நேத்திக்குன்னு பார்த்தா நான் வேண்டிக்கினேன், இவனுக்கு எனக்கும் சண்டையே வரக்கூடாது, இந்த நாள் சந்தோஷமாக நாள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாரும் விஷ் பண்ணீங்க. ஸோ நிறைய பேர் எனக்கு விஷஸ் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. கடையில் உக்காந்தாலே நான் பேசுகிறேனோ இல்லையோ அப்படி பார்த்தீங்கன்னு இப்படி பார்த்தீங்கன்னு வெறும் டிஸ்டர்பாக தான் ஆகிட்டுருக்கோம். ஸோ ஆல்ரெடி நான் அண்ணன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கிஃப்ட்டு பண்ணியிருந்தார், அதுவும் சூப்பராக இருந்தது. வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த மாரிலாம் பர்த்டேலாம் நான் கொண்டாடினதே கிடையாதுங்க. உண்மையாகவே சொல்லப்போனால் கிடையாது. எனக்கு எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து இந்த அளவுக்கு பண்ணார், அடுத்த வருஷம் இன்னும் சூப்பராக பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இவ்வளோ தூரம் பண்ணுறாரு, அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். எல்லாருக்கும் எல்லாரும் மாரி வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி சொல்கிறது, கிடைக்கும் கிடைக்காமையும் போகலாம். ஆனால் இது எனக்கு கிடைச்சது, நான் வச்சு இது சந்தோஷப்பட்டுக்கிறேன், அவ்வளோதான். இதை நன்றி சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு விஷ் பண்ணுற அத்தனை நல்லவங்களுக்கும் நல்லதாக நினச்சி செஞ்சவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் சேனல் பார்த்து சப் கமெண்ட் பண்ணுறீங்க, என் சேனலை பார்த்து எனக்கு நான் எது சொன்னாலும் எனக்கு ரீப்ளை கொடுக்குறீங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.